ஏலக்காய் வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி நிறைய ஏலக்காயோட பயன்பாடுகள் இருக்கு. ஆன்மீகத்துல ஏலக்காயை எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம், அதனுடைய நன்மைகள் என்ன?
ஸோ கிரக ரீதியாக நீங்கள் ஒரு ஏலக்காய்க்கு அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ்? இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, கொண்டக்கடலைன்னா வந்து குரு பகவானுக்கு, துவரம் பருப்புன்னா வந்து அது வந்து செவ்வாய்க்கு இப்படின்னு சொல்கிறோம். ஸோ பச்சை கற்பூரம் வந்து எப்படி நம்ம புதனுக்கு சொல்கிறோமோ, ஏலக்காயும் புதன் ஆதிக்கம் கொண்ட ஒரு அந்த இடத்துல வந்து அது இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எடுத்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல, அப்போ அதில் வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கிளென்ஸ் ஆகி பாசிட்டிவிட்டி வரும். ஏலக்காவினுடைய மகிமை அதுதான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு டாபிக் நான் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது நான் என்ன கொஸ்டின் கேட்க போறேன் அப்படின்றது.
ஆமாம்,
ஸோ அந்த ஸ்பாட்ல கேட்கும் பொழுது உங்களோட அனுபவத்தை வச்சு நீங்க சொல்லக்கூடிய பதில்கள் தான்.
என்ன சொன்னேன்? ஆமாம்,
அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து ஏலக்காய் மேம். ஏலக்காய் வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி நிறைய ஏலக்காயோட பயன்பாடுகள் இருக்கு. ஆன்மீகத்துல ஏலக்காயை எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம், அதனுடைய நன்மைகள் என்ன?
ஆன்மீகத்தில் வந்து ஏலக்காய் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கலசத்தில் வந்து தீர்த்தம் வச்சு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு கலச பூஜையெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, கலசத்தில் வந்து எப்பொழுதுமே தீர்த்தத்தில் வந்து ஏலக்காய் போடுவாங்க. அண்ட் நீங்கள் வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த பெருமாள் கோயில் தீர்த்தத்தில் ஏலக்காவும் பச்சைக்கற்பூரமும் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ கிரக ரீதியாக நீங்கள் ஒரு ஏலக்காய்க்கு அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ்? இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, கொண்டக்கடலைன்னா வந்து குரு பகவானுக்கு, துவரம் பருப்புன்னா வந்து அது வந்து செவ்வாய்க்கு இப்படின்னு சொல்கிறோம். ஸோ பச்சை கற்பூரம் வந்து எப்படி நம்ம புதனுக்கு சொல்கிறோமோ, ஏலக்காயும் புதன் ஆதிக்கம் கொண்ட ஒரு தாவரம். ஏலக்காய் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த காலத்துல எல்லாம் நிறையா இருக்குது. இப்போ அந்த காலத்தில் வந்து ஒரு ஜீரண சக்திக்கு பாக்கோடு சேர்ந்து ஏலக்காய் கிராம்பு வச்சு வெத்தலையில் வந்து மடித்து நம்ம போட்டுப்போம். ஸோ ஏலக்காய்க்கு வந்து ஒரு நல்ல நறுமணம் வந்து இயற்கையாகவே இருக்குது. அது வந்து அது பச்சையாக இருக்கும் பாருங்கள், அதனுடைய தோல் வந்து பச்சையாக இருக்கும். அதில் உள்ளே இருக்கக்கூடிய விதைகள், அந்த பச்சை தோல் இப்போ நம்ம டீலெல்லாம் ஒரு ஏலக்காய் போடும்போது அப்படியே ஒரு வாசனை வருது. நீங்கள் சுவாமி ரூமில் வந்து ஒரு ஏலக்காய் மாலை நம்ம போடுறோம். ஸோ இந்த ஏலக்காய் மாலை நம்ம சுவாமிக்கு போடுறதுல வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக ஏலக்காய் மாலை வந்து ஹயக்ரீவருக்கு வந்து பொதுவாக போடுவாங்க. அண்ட் ஒரு சில பெருமாள் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பதி ஏழுமலையானுக்கெல்லாம் ஏலக்காய் உற்சவருக்கு வந்து போட்டிருப்பா. ஏலக்காயிலேயே மாலை போடுவா, பாதாமில் வந்து மாலை போடுவா. இந்த மாதிரி சுவாமிக்கு மாலை சாத்துறதுல ஏலக்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ ஏலக்காய் வந்து நம்ம புதன் கிரகத்திற்கும் சொல்லலாம், அதே போல் சந்திரனுக்கும் சொல்லலாம். ஸோ இந்த புதனும் சந்திரனும் என்ன அப்படின்னு பார்க்கறச்சே, புத்திகாரக்கன், புத்தியை வந்து நம்ம ஒரு நல்ல விதமாக நம்மளுடைய மைண்ட் இருக்கணும், நமக்கு நல்ல மன சாந்தி கிடைக்கணும், இதுக்கெல்லாம் நம்ம ஏலக்காவை பயன்படுத்துகிறோம். ஸோ ஏலக்காய் வந்து வச்சா அப்படியே காசு வசீகரணம் அப்படிலாம் சொல்கிறோம்ல. புதன் அப்படிங்கிறவரே என்னை வந்து வியாபாரம், உங்கள் வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து இந்த மூங்கில் செடியெல்லாம் முன்னாடி இந்த வாஸ்து ஒரு காலத்தில் அது பயங்கரமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் அந்த மூங்கில் செடியை வச்சுருப்பாங்க. அது வியாபார ஸ்தலத்தில் வச்சா சைனீஸ் வாஸ்துப்படி ஃபேங்ஷுவை படி அது ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு என்ன முக்கியத்துவமோ அதே தான் நம்ம ஏலக்காய்க்கு. ஸோ சைனாக்காரன் ஒரு மூங்கில் செடியை இது வச்சா இந்த இடத்துல வியாபாரம் நல்லா இருக்கும்னு சொன்னான். நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஏலக்காவை ஒரு ட்ராயரில் வைப்பா, அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி இருப்பான்னு. ஸோ ஏலக்காய் வச்சா காசு வருங்கிறது இல்லை, அந்த இடத்துல வந்து அது இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எடுத்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல கொடுக்கும். அப்போது ஒரு கடை வந்து நல்லா பார்க்கவே லக்ஷ்மிகரமாக இருக்கிறச்சே நமக்கே கடைக்குள்ளே போகணுன்னு தோணும். சில கடை அழுது வடியும், அதை பார்க்கும்போதே ஐயா வேணானோ. ஏன் நம்ம பெட்ரோல் போடும்போது ரோட்டில் போகும்போதே சில பெட்ரோல் பங்க் அழுது வடியும், ஐயோ இந்த பெட்ரோல் பங்க் நம்ம போக வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ அந்த ஏலக்காய் என்ன பண்ணுமா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கும். ஸோ புதனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஏலக்காவை நம்ம வச்சோம்னா புதனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள தாக்கம் அந்த இடத்துல இருக்கும். அப்போ அதில் வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கிளென்ஸ் ஆகி பாசிட்டிவிட்டி வரும். ஏலக்காவினுடைய மகிமை அதுதான்.
Super ma'am. இப்ப ஏலக்காவை வந்து மாலையா கோக்கலாம் அப்படின்னு ஹயக்ரீவருக்கு போடலாம்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ ஞானம் வரணும், இல்ல படிப்பு வந்து ஞாபக சக்தி பிள்ளைகளுக்கு வந்து நிறைய இருக்கணும்னா எண்ணிக்கை ஏதாவது இருக்கா மேம்? இத்தனை எண்ணிக்கையில போடணும்.
ஆமாம், 108 போடுவாங்க. அந்த 108 கோர்த்து ஹயக்ரீவர் கொண்டு போய் போட்டுட்டு அந்த மாலையை நம்ம பழைய மாலை கோயிலில் கேட்டாவா கொடுப்பா. ஸோ டெய்லி அந்த ஹயக்ரீவருக்கு சாத்தின ஏலக்காவை மாலையை ஒரு ஒரு ஏலக்காய் அந்த குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டே காலையில் எந்திரிச்சு சாப்பிட்டுன்னு வந்தால் நல்ல ஞாபக சக்தியும் நரம்பு அந்த குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக நரம்பு தளர்ச்சி ஏற்படாது. ஸோ உங்கள் அந்த சில பசங்களுக்கெலாம் கண்ணுலேருந்து பிரெயினுக்கு போகிற நரம்பு வந்து பாதிப்பு இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த குழந்தைங்களுக்குலாம் அண்ட் இன்னும் இன்ஃபேக்ட் ஆட்டிசம் இருக்கிற சில்ட்ரனுக்கெல்லாம் ஹயக்ரீவருக்கு சாத்தின அந்த ஏலக்காய் மாலையில் டெய்லி ஒரு ஏலக்காய் கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ரொம்ப சிறப்பு மேம். எந்த ஒரு டாபிக் எடுத்து நம்ம கொஸ்டின் கேட்டாலும் இதை இங்க வச்சா நல்லது, இதை செஞ்சா நல்லது அப்படி சொல்லாம கிரக ரீதியா சொல்லும் பொழுது மக்களுக்கு போய் புரியும், அது வந்து போய் சேரும்.
ஆமாம்மா. சரி, இப்போது நானே வந்து நான் எல்லா யூடியூப்லாம் பார்க்கறதில்ல. பட் சில இது நம்ம இந்த ரீல்ஸ் எல்லாம் நம்ம ஸ்க்ரால் பண்ணும்போது வரும். அப்படியே வைங்க, பணம் வந்து உங்களுக்கு கொட்டும், அப்படியே ஐஸ்வர்யம், அப்படியே கோடீஸ்வரனாக ஆயிடலாம் அப்படின்லாம் வந்து பதிவெல்லாம் போடுவாங்க. பாருங்கங்க, ஒரு மனிதன் இந்தந்த காலகட்டத்தில் அவன் வந்து பெரிய ஆளாக வரணும், அவன் வந்து ஒரு கோடீஸ்வரனாக வரணும்னா அவன் தலையில் எழுதி வச்சுருக்கோம். ஒரு ஏலக்காவை நம்ம வந்து கேஷ் பாக்ஸில் வைக்கிறதுனால வராது. அது வந்து நம்மளே நம்மளை வந்து முட்டாளாக்கிக்கிற மாதிரி. உழைப்பு இருக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது அந்த உழைப்பில் நமக்கு தெய்வ அனுகூலம் இருக்கணும். மூணாவது நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ அதில் உண்மை இருக்கணும். அப்போ நீ ஒரு ஏலக்காய் வச்சேன்னா கடவுள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவார். நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஆனால் நான் வியாபார ஸ்தலத்தில் வெறும் ஒரு ஏலக்காய் வச்சுக்கிட்டு உக்காடுறேன் அப்படின்னா எப்படிங்க காசு கொட்டும்? இது வந்து பதிவு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எத்தனை பேரை வந்து ஒரு முட்டாள் அடித்து சோம்பேறி ஆக்குறாங்க. நீ வந்து வேலை பண்ணாத, வெறும் ஏலக்காய் மட்டும் வை, காசு வரும்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக தப்பு பண்ணுறாங்க. அவங்க வந்து உங்களையும் சோம்பேறியாக்கி மூட நம்பிக்கைகளை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நீ கண்டிப்பாக உழைக்கணும். உன்னுடைய உழைப்பு இல்லைன்னா நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. அதே மாதிரி பசங்களும் படிக்கணும். சும்மா போய் பிள்ளையாரை சுற்றிட்டு வந்த பிள்ளையாரை வந்து பரீட்சை எழுதுவார். பசங்க தான் பரீட்சை எழுதணும். பிள்ளையாரை எதுக்கு? நம்ம படித்த விஷயங்கள் நமக்கு நினைவு இருக்கணும். நம்ம போய் அங்கே உட்காந்து எழுதும் போது நமக்கு கட கட கடன்னு அது ஞாபகத்துக்கு வரணும். அதனால பிள்ளையாரை போய் சுற்றணும். நான் பிள்ளையாரை சுற்றிட்டேன், நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிற பசங்க வந்து அவங்களே அவங்கள ஏமாற்றிக்கிறாங்க. உங்கள் முயற்சியும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக இருந்தால் அது வெற்றிக்கு வந்து ஒரு பெரிய அடித்தளம்
சூப்பர் மேம், உண்மைதான். ஏன்னா நான் அடுத்து அதை தான் கேட்போன்னு இருந்தேன். ஏன்னா நிறைய பதிவுகள்ல பீரோல வைங்க, கல்லா பெட்டியில வைங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நம்ம என்னதான் வச்சாலுமே உழைப்புன்றது அந்த இடத்துல இருக்கணும்.
இருக்கணும். பீரோவில் வைங்கன்னா பீரோவில் நம்ம துணியும் சேர்த்து வைப்போம், அந்த நாத்தம் போகும். ஸோ அந்த நான் தான் சொன்னேன், நெகட்டிவ் எனர்ஜி போகும். கல்லால் வைங்கன்னா அழுக்கு பேப்பர் இவ்வளோ இருக்கும். ஸோ அந்த பேப்பருடைய நாத்தமே அங்கே லக்ஷ்மி வரமாட்டா. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ்க்காக நம்ம ஏலக்காய் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தான் டீலெல்லாம் நம்ம போடுறோம். இன்னொன்று நம்ம நரம்புகளுக்கு வந்து ரொம்ப நல்லது ஏலக்காய். அதையும் எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, விருந்தும் மருந்தும் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டுன்னு. ஸோ இது மருந்து மாதிரி நம்ம என்னைக்காவது ஒரு தடவை தான் அதை பயன்படுத்தலாமே தவிர அது நம்ம ஜாஸ்தி சாப்பிட்டாலும் அதுவும் விஷம்தான். அதனால தான் நம்ம வந்து பாயசத்துக்கு போடும் பொழுதோ ஸ்வீட்ஸ் எது செய்யும் பொழுதோ ஒரே ஒரு ஏலக்காய், பிரியாணி செய்யும்போது கூட பாருங்கள், அந்த ஒரு ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் தவிர இவ்வளோலாம் நம்ம போடவே மாட்டோம். அது கெடுதல், உடம்புக்கும் கெடுதல். நீங்கள் வைங்க, உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, சரி இதை வச்சா எனக்கு ஒரு வைங்க. ஆனால் உழைக்காமல் இருக்காதிங்க. உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் பீரோவை சுத்தமாக வைங்க. பீரோவில் 10 அழுக்கு துணியை அடைச்சி வச்சுட்டு இதையும் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ண ப்ளவுசஸோ இல்லை சாரியோ ஷர்ட்டோ அந்த வேர்வையோடையே மடித்து பீரோக்குள்ளே வைப்பாங்க. அதை துவைச்சே போட மாட்டாங்க, இல்லை அதோடையே அந்த நாத்தத்தோடையே இருக்கும். ஸோ முதல்ல சுத்தம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த கெட்ட வாசனைகளை எடுக்கிறதுக்கு ஏலக்காய் பயன்படும்.
Super ma'am, super. ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவு. ஏலக்காயை பத்தி நிறைய மக்களுக்கு தெரியாத நிறைய புதிய தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றி.